பொறுமையாக இரு, அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உருகுலைந்து கிடக்கும் உன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து உனக்கென ஒரு அடையாளம் தந்து இந்த உலகில் நீ பலருக்கும் முன் உதாரணமாக வாழும்படி செய்வேன். உன்னுடைய இல்லத்தில்தான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன்னுடைய கடமைகளை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் யாரு வந்தாலும் யாரு சென்றாலும் என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை ஒதுக்கியவர்கள் முன்பு உன்னுடைய மதிப்பை உயர்த்தி கொண்டே இருப்பேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? இன்னும் ஏன் தாமதித்துக் கொண்டே செல்கிறாய்? தக்க சமயத்தில் உதவினால்தான் நன்றாக இருக்குமே என நீ கேட்கிறாய். ஆனால் உன்னை செயல்பட விடாமல் நானே உன்னுடைய அனைத்து செயல்களையும் எளிதாக்கி கொடுத்தால் உன்னில் உள்ள ஆற்றலும் சக்தியும் உன்னுடைய தீர்க்கமாக முடிவெடுக்கும் வல்லமையும் எப்பொழுது வளரும்? ஒன்றை மட்டும் நினைவில் கொள். ஒரு நல்ல தகப்பன் முதலில் அனுபவத்தை கொடுத்துதான் வாழ்வை உயர்த்துவான். நானும் உனக்கு துன்பம் கொடுத்தது எவ்வளவு உண்மையோ உன்னுடைய வாழ்வு உயரப்போவதும் அதே அளவு உண்மைதான். பார்க்கத்தானே போகிறாய். யாமிருக்க பயமேன் உனக்கு? அனைவரும் உன்னுடன் இருந்தும் நீ தனிமையால் அவதிப்படுகிறாய். விரைவில் உன்னுடைய தனிமையை போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். மட்டம் தட்டவும் குறை சொல்லவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கி விட்டு கரையேற்றதான் யாருமில்லை என நீ புலம்புகிறாய். சரி, நான் இருக்கிறேன் என்ற நினைப்பு உனக்கு வரவில்லையா? உன்னை நான் என்றுமே நீங்காது இருக்கும் பொழுது நீ மட்டும் இடையே வந்து போகும் உறவைதானே தேடுகிறாய். நீ என்னை தேடு, நான் உனக்காக இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு தோல்விக்கு காரணம் உன்னுடைய பயமும் தயக்கமும் மட்டுமே. தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் இருப்பவர்கள் எதற்கும் தயங்கவோ பயப்படவோ மாட்டார்கள். ஓம் சரவணபவ. உன்னிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடைய பார். உன்னிடம் பொறாமை குணம் இருக்காது. பிறரிடம் இருப்பதை பார்த்து பொறாமைப்படுபவர்களிடம் மன அமைதி இருக்காது. அமைதி இருந்தால் அனைத்தையும் அடையலாம். ஆனால் அமைதி இல்லையெனில் அனைத்தும் இருந்தும் ஏழைதான். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருக நல்லருள் செய்வாய் முருகா. தீயதெல்லாம் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் முருகா. உன்னையன்றி வேறில்லை என்னுடைய முருகா. ஓம் கந்தா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் சண்முகா சரணம். ஓம் சிவமயம். ஓம் நம சிவாய.